நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா sovereign gold bond, அதாவது தங்க பத்திரம். என்னடா தங்க பத்திரம் சொல்றாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஸோ அப்படின்னா என்ன, இது வரைக்கும் இது என்னன்னே தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஸோ இது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் தெளிவா சொல்றேன். sovereign gold bond தங்க பத்திரம், இதனை நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல R B I, Reserve Bank of India, அது வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. ஆஹ் இது என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக கோல்டு பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குவோம், இல்லைன்னா வந்து கோல்டு மேலே ஸ்டாக்காக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் தாண்டி இதில் வந்து அன்னைக்கு ரேட்டில் அந்த கோல்டு ஒரு கிராம் என்ன ரேட்டோ அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோல்டுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்திரமா வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் அடிப்படையான ஒன்று. இந்த தங்கப்பத்திரம் வருடத்திற்கு நான்கு முறை, காலாண்டு அரையாண்டு அந்த மாதிரி கணக்குல நான்கு முறை வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி அவங்க வெளியிடுவாங்க. ஒவ்வொரு முறை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தே நாட்கள் தான் கொடுப்பாங்க. அது மாதிரி இரண்டு டிரான்ச் வந்து முடிஞ்சு தற்போது மூன்றாவது தவணையா டிசம்பர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இப்ப வெளியிட்டிருக்காங்க ரீசெண்டா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கான ப்ரொசீஜர் நான் என்னன்னு சொல்றேன், இதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன, இதுல இருக்கக்கூடிய டிமெரிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம நார்மலா கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கோல்டு வந்து பிசிக்கலா வாங்கி வீட்டில் வச்சிருப்போம். ஸோ அப்படி கோல்டு நம்ம வாங்கும்போது அதுல செய்கூலி, சேதாரம் இந்த மாதிரியான நிறைய செலவுகள் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். பட் இந்த தங்க பத்திரத்துல இது போன்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெனிஃபிட்டு. ஸோ தற்போது தேர்டு தவணையா வந்து டிசம்பர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஐந்து நாட்களுக்கு வந்து இதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான டைமை வந்து கொடுத்துருக்காங்க ஆர்பிஐ. இதுல தற்போது ஒன் கிராமோட ரேட்டு ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க தற்போது இருக்கக்கூடிய ஒரு கிராம் ரேட் என்னவோ அதை தான் வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது டுவெண்ட்டி டூ கேரட் கிடையாதுங்க, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பியூர் கோல்டோட ரேட் என்னவோ அதை தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. நான் கோல்டு வெளியிலேயே வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவேனே, இதுல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேக்குறீங்களா? ஸோ அதை சொல்றேன் பாருங்க. இந்த திட்டத்தின் கீழ் நீங்க வந்து கோல்டு வாங்கி அது தங்கப்பத்திரமா மாத்தி வச்சுக்கிற பட்சத்துல இந்த கோல்டுக்கான ரேட் என்னவோ அந்த ரேட்ல interest two point five percentage அப்படிங்கிற கணக்குல சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு டைம் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கணக்காகிட்டே வரும். அது வந்து உங்களோட கணக்குல வந்து ஏறிக்கிட்டே வரும் சிக்ஸ் மந்த் ஒன்ஸு. இப்படி நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட நபரா நீங்க எவ்வளவு வாங்க முடியும் கோல்டு அப்படின்னா ஒரு கிராம்ல இருந்து ஃபோர் கேஜி வரைக்கும் உங்களால இந்த கோல்டை வந்து நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஆஹ் இதுல அடுத்ததான் என்ன சொல்றாங்க அப்படின்னா எட்டு வருஷம் கழிச்சு தான் நீங்க இதை வந்து வெளியே எடுக்க முடியும். அப்படி எடுக்கிற பட்சத்துல டேக்ஸ் ஃப்ரீயாவே நீங்க எடுத்துக்கலாம். இதுல எந்த விதமான டேக்ஸுமே கிடையாது எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்க முடியும், பட் அதுல வந்து டேக்ஸ்லாம் இன்க்ளூட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க இதே எட்டு வருஷத்துக்கு அப்புறம் எடுக்கும்போது இதுல வரக்கூடிய டேக்ஸ் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அந்த இன்ட்ரெஸ்டையும் நீங்க எடுக்காம வைக்கும்போது எந்த விதமான டேக்ஸும் இல்லாம அன்னைக்கு ரேட்ல கோல்டோட ஒரிஜினல் ரேட் என்னவோ அந்த ரேட்டையே நீங்க எடுத்துக்க முடியும். அதுக்கும் டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி இவ்வளவு நாள் நீங்க வச்சிருந்ததுக்கான டேக்ஸும் கிடையாது. நீங்க வந்து அன்னைக்கு ரேட்ல இருக்கக்கூடிய கோல்டு ரேட்டை அழகா நீங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுல வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது உடனடி தேவையா, நீங்க வந்து எட்டு வருஷம் என்னால் வச்சிருக்க முடியாது, நான் பாதியில் தான் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்க ஒரு அஞ்சாவது வருஷத்துலயோ ஆறாவது வருஷத்துலயோ அந்த தங்க பத்திரத்தை வந்து நீங்க சேல் பண்ணிக்க முடியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு டேக்ஸ் வந்து அப்ளை ஆகும் அப்படிங்கிறத தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டிமெரிட்ஸாக தான் வந்து இதுல இருக்கு. பட் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மூணு வருஷம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறமா அப்புறமா எடுக்கும்போது இதுல எந்த விதமான டேக்ஸுமே இல்லாம நீங்க அன்னைக்கு ரேட்ல டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட் என்னவோ அதை நீங்க அப்படியே வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய பெனிஃபிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கோல்டு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தங்கப்பத்திரம் வாங்குறதுக்கு எங்கேயும் போக தேவையில்லை. நீங்க எந்த வங்கியில கணக்கு வச்சிருக்கீங்களோ அந்த வங்கியிலேயே சென்று தங்கப்பத்திரத்தை வந்து பெற்றுக்க முடியும். அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லயும் கோல்டு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இந்த தங்கப்பத்திரத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்காக நீங்க வந்து எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. ரொம்ப சிம்பிளா தான் இருக்க போகுது. அடுத்ததா இதில் நீங்க இன்வெஸ்ட் பண்றது மூலியமா பெறக்கூடிய பெனிஃபிட் டிமெரிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மெரிட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒன்றா என்ன இருக்கு அப்படின்னா மேக்கிங் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. அதாவது நீங்க செய்கூலி சேதாரம் அப்படின்னு பிசிக்கலா வாங்கி வைக்கும் போது ஆகக்கூடிய செலவுகள் எதுவுமே இதுல ஏற்படாது. அதாவது எட்டு வருஷத்துக்கு அப்புறம் முழுதாக எட்டு வருடமும் வைத்திருந்து எடுக்கும்போது இதுல வந்து எந்த ஒரு டேக்ஸுமே வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையும் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து இதுல வந்து ஏறிட்டே இருக்க போகுது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெனிஃபிட்டா இருக்க போகுது. ரெண்டாவது, நீங்க தங்கத்தை வந்து வாங்குனீங்கன்னா உங்களால் அடகு வைக்க முடியும். இதை அடகு வைக்க முடியுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா தங்க பத்திரத்தையே நீங்க அடகு வைத்து லோன் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க எந்த வங்கி கணக்குல வந்து தங்க பத்திரம் வாங்கினாலும் அதே வங்கி கணக்குல போய் வச்சாலும் சரி, இல்லை நீங்க வேற எந்த வங்கியில போய் தங்க பத்திரத்தை வச்சியும் உங்களால லோன் எடுக்க முடியும் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய பெனிஃபிட்டா அதுல இருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சேஃபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சேஃபானது. நீங்க பிசிக்கலா வாங்கிக்கிறதை விட இது வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃபா இருக்கும். அடுத்ததா வந்து டிஜிட்டல் பேமெண்ட் மூலயமா இந்த கோல்டு வந்து நீங்க வாங்குனீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராமுக்கும் ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து மெரிட்ஸ் வந்து நிறையா இருக்கு. அதே மாதிரி டிமெரிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க இந்த கோல்டை, அதாவது தங்க பத்திரத்தை விற்கும் பொழுது உங்களுக்கு காசாக மட்டும்தான் வந்து கிடைக்குமே தவிர கையில வந்து கோல்டா கிடைக்காது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஸோ நீங்க வந்து இதை எட்டு வருஷத்துக்கு அப்புறம் விற்கும் பொழுது பணமாக மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு டிமெரிட்ஸா இருக்கு. அடுத்ததான் வந்து ஆஹ் இதோட பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எட்டு வருஷம் அப்படின்ட்டு போது நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு. அடுத்ததான் வந்து எட்டு வருஷத்துக்கு அப்புறம் கோல்டோட ரேட்டு குறையுமா அப்படின்னு யோசிப்பீங்க. இதுக்கு பாசிபிள் இருக்கா அப்படின்னு தெரியல, குறையாது, கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகியிருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த தங்கப்பத்திரத்தை வந்து நீங்கள் அந்தந்த பேங்க்கில் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் டிஜிட்டலாக நீங்களே வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அதாவது தேர்ட் டிரான்ஷன் வந்து ஒரு கிராமோட ரேட் ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிஜிட்டல் மூலியமா பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஐம்பது ரூபா குறைஞ்சி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான் ரேட்டு வரும். ஸோ நீங்கள் இந்த டிஜிட்டல் மூலியமா ஒரு கிராம் அல்லது நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை சாவரின் கோல்டு பாண்டோட மெயில் ஐடியான S G P at R B I dot O R G dot in அப்படிங்கிற வெப்சைட்க்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தங்கப்பத்திரத்தை வந்து உங்களுக்கு விர்ச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ தங்கப்பத்திரத்தை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கலாம். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை விற்கும் பொழுது அதற்கு உண்டான தொகையினை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தற்போது மூன்றாவது தவணையாக டிசம்பர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஐந்து நாட்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்து நாட்களுக்கு அப்புறம் உங்களால் இந்த தேர்ட் டிரான்ச்சை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஃபோர்த் டிரான்ச்சி வரும். ஃபோர்த் டிரான்ச்சி அப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களால் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலனாலும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து டிரான்ச்சி வரும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். அன்னைய டேட்டில் என்ன கோல்டோட ரேட்டோ, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்போ வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஃபோர்த் டிரான்ச்சி வரும்போது அதற்கான வீடியோ வந்து நான் போடுறேன். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஐடியாவில் இருந்தால் இருக்கும் பட்சத்தில் உங்களோட குடும்ப நபர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது நண்பர்களுக்கோ இதை வந்து தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.